வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. நாம் எல்லாருக்குமே பீச்சுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். பீச்சில் பார்த்திங்கன்னா அந்த கடற்கரை ஓரத்தில் அத்தனை அலைகள் எப்பொழுதும் ஆர்ப்பரித்து கொண்டே இருக்கும். அதனோட நடுக்கடலுக்கு போனோம்னா அங்கே அலைகள் உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கும். உற்பத்தி ஆகிற எல்லா அலைகளுமே கடலோரத்துக்கு வர்றதில்லை, சில அலைகள் அங்கேயே அடங்கிடும். இன்னும் ஆழமாக போனோம்னா ஆழ்கடல் அமைதியாக இருக்கும், நிலையாக இருக்கும். இப்படித்தான் மனிதனோட மனமும், மனித மனமானது ஆழ் மனம் அமைதியாக இருக்கும். இறைவன் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய இடம், பேரமைதியான இடம். அதே அவனோட நடுமனதில் பார்த்திங்கன்னா எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். இப்படி தோன்றிய எண்ணங்கள் எல்லாமே வெளியே வந்துடாது, வெளிமனதுக்கு வந்துடாது. ஒரு சில எண்ணங்கள் மட்டும்தான் அவனோட கர்மாவிற்கு ஏற்ப வெளிமனதில் வெளிப்படுத்தப்படும். இப்படி வெளிப்படுத்தப்படக்கூடிய எண்ணங்களில் நல்ல எண்ணங்களை தேர்ந்தெடுத்து அது தொடர்பான எண்ணங்களை நம்ம தொடர்ந்து எண்ணும் பொழுது எண்ணமானது சிந்தனையாக மலர்கிறது. அதாவது தாட் திங்கிங்காக மாறுது. இப்படி எண்ணங்களை, நல்ல எண்ணங்களை சிந்தனையாக மாற்றியவர்களை தான் அறிஞர்கள், சிந்தனையாளர்கள்ட்டு நாம் போற்றுகிறோம். இந்த சிந்தனையாளர்கள் இறை சிந்தனையாக அது இருக்கும்பொழுது, எப்பொழுதும் அந்த சிந்தனை இறை சிந்தனையாக இருக்கும்போது, சித்தமெல்லாம் சிவமாக இருக்கும்பொழுது அவர்கள் சித்த புருஷர்களாக மலர்கிறார்கள். அப்படி இறை சிந்தனையாகவே இருக்கும்பொழுது சித்தமெல்லாம் சிவமாக இருந்தாலும் மனித உருவில் மனிதராக எளிமையாக வாழ்ந்து உதாரணமாக வாழக்கூடியவர்கள் தான் அவதார புருஷர்களாக மலர்ந்து நிற்கிறாங்க. இப்படி எண்ணத்தை சிந்தனையாக மாற்றும்பொழுது மனிதன் மாமனிதனாக உயர்கிறான். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.